எல்லாருக்கும் வணக்கம். நாம் இப்போ சாப்டர் 4ல இருக்கோம். ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அடுத்த வகுப்புல இதை நான் உங்களுக்கு விளக்குறேன்னு சொல்லி அங்க சொல்லியிருந்தேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு எழுத்து ஒரே மாதிரி சத்தத்துல இருக்கும். ரெண்டும் இது என்ன அது என்னன்னு இந்த குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குதுங்க. ஒருத்தர் ரெண்டு பேருக்குல நிறைய பேருக்கு இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பி, நீங்க ஒரு போன்லேயே ஒரு பேர் சொல்லுங்களேன், பாலு, பன்னீர்செல்வம், ஏதோ ஒன்று நீங்க சொன்னீங்கன்னா அவங்க எந்த பி போடணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலி ஏன் அப்படி கேட்குறாங்கன்னா, அந்த உச்சரிப்பு அவங்க சரியா புரிஞ்சிக்கலன்னு அர்த்தம். இது பி, இது பி, ரெண்டுக்கு வித்தியாசம் புரியுதுங்களா? இப்போ புரிஞ்சிரும் பாருங்க. இந்த வகுப்பு நீங்க சரியா கவனிச்சீங்கன்னா இது புரிஞ்சிரும். இந்த டோட்டல் வகுப்பே இதை சரியா உங்களுக்கு புரிய வைக்கிறது மட்டும்தான் நம்ம நோக்கமா இருக்கு. இதுக்கப்புறம் இன்னும் பல சுவாரஸ்யமான வகுப்புகள் இருக்கு. இப்போ முதல்ல இதை தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இனிமே உங்களுக்கு எப்பவுமே இந்த டவுட்ஸே வராத அளவுக்கு இதை கிளியரா புரிய வைக்க போறேன். இப்போ பிஏ அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பா, என்ன சொல்லுங்க? பா. என் கூட ஒழிச்சு பாருங்க. பா பா, இதுக்கான உச்சரிப்பு என்ன தெரியுங்களா? ஒரு உதாரணம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாம். அது எப்பவுமே நீங்க பாம்னு சொல்ல மாட்டீங்க தானே? பாம். பாம் என்ன அவங்க வெடிக்கும். பாம். அந்த பாம்புக்கு வருது பாத்தீங்களா? பா, அந்த சவுண்டு. பி போட்டா என்ன சவுண்டு? பா, அந்த சவுண்டு. பிஏ போட்டா என்ன அர்த்தங்க? பல். என்ன வச்சுக்கோங்க, பல். அத பல்லுன்னு சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க தானே? பல். அந்த பல்லுக்கான உச்சரிப்பு என்னங்க? பிஏ, அதாவது இப் பா, பிஏ பா. அந்த உச்சரிப்புக்கு என்ன உச்சரிப்பு? பல், அதான் உச்சரிப்பு. இப்போ டா, போடா அப்படி சொல்றோம் பாத்தீங்களா? டாக்டர். என்னைக்காவது டாக்டர்னு சொல்லுவீங்களா? டாக்டர். அந்த டா, அந்த டா உச்சரிப்புக்கு என்னங்க? டிஏ. அந்த உச்சரிப்பு தான் அந்த டாவுக்கு வரும். இப்ப பாருங்க, டா, இது எப்படி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஏ. இது எப்படிங்க வருது? டிஏ அப்படின்னா டா. டம்ளர், டம்ளர் நான் சொல்றோம், டம்ளர். டாடா பை பை சொல்றோமே அந்த டா. இப்ப பாருங்க ஜிஏ. இந்த ஜிஏ எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா காந்தி, காந்தி, காந்தி நான் சொல்லுவோம். காந்தியா காந்திங்களா? கா, கணேசன், கேம், கேங், அந்த மாதிரி விஷயத்துக்குலாம் என்ன உச்சரிப்புங்க? ஜிஏ. இந்த இக் அந்த சவுண்ட். கேஏ போட்டா என்னங்க? கண். நான் வச்சுக்கோங்க, கண் தான் உங்களுக்கு தெரியும் இல்லையா? கண். கன்னு நான் சொல்ல போறீங்க, கன்னு துப்பாக்கி. அதுக்கு இந்த ஜி உச்சரிப்பு அது வந்துடும். அடுத்தது பாருங்க, தா. தாவுல இது எப்படி உச்சரிக்கலாம்? தர்மம். தர்மம் தலை காக்கும். தா. தானா சொல்லுவோம், தர்மம்னு சொல்லுவோமா? இல்ல, தர்மம். அந்த தா. டிஹெச்ஏ போட்டா என்னங்க? தா. டிஹெச்ஏ போட்டா என்னங்க? தா. தண்ணீர், தட்டு, தகரம், தம்பி, அந்த மாதிரி தா. சிஹெச்ஏ போட்டா என்னங்க? ச. சக்கரவர்த்தி.
சக் சக் அந்த ச. எஸ்ஏ போட்டா என்னங்க? ச. சரஸ்வதி, சரவணன், சங்கரன், அந்த மாதிரிங்க. இப்ப பாத்துக்கோங்க, இது பி, இது பி, இது டி, இது டி, இது ஜி, இது கே. இது என்ன சொல்லணும்? இது க, க, த, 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 ட, ச, ச, ப, ப, ட, ட, க, க, த, த, ச, ச. புரிஞ்சுச்சுங்களா? அடுத்த வகுப்புல அடுத்த சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி நாம நிச்சயம் பார்க்கலாம். அடுத்த வகுப்புல இன்னும் ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணும். அதை நான் அடுத்த வகுப்புல சொல்றேன். மீண்டும் நம்ம அடுத்த வகுப்புல சந்திப்போம். நன்றி. இந்த வகுப்பு உங்களுக்கு சுவாரஸ்யமாகவும் பிடிச்சும் இருக்கும்னு நான் நம்புறேன். உங்களுக்கு இந்த வகுப்பு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வகுப்பு உங்களுக்கு தொடர்ந்து வந்து சேர்றதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுல ஏதாவது நிறைய குறைகள் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி. அடுத்த வகுப்புல சந்திப்போம்.